Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல தீபக்கை பத்தி நம்ம எந்த இடத்துலயுமே தவறா பேசுனது கிடையாது. ஆனா நேற்று ராத்திரி தீபக் பண்றதெல்லாம் பார்க்கும்போது என்னையா நீயும் அதே குட்டையில ஊர்ன மட்டதானா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் தீபக்கோட செயல்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நேற்று நடந்த கேப்டன்சி டாஸ்க்ல மஞ்சரி ஜெயிச்சிடக்கூடாது, ரஞ்சித் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக தீபக் வந்து கேம் ஆடி இருப்பாரு. உண்மையாவே கேம் பாக்குறதுக்கு சுவாரஸ்யமா இருந்துச்சு, அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்கப்புறமா ராத்திரி ரஞ்சித்தை பொறுத்தளவுல கேப்டன்சில எப்படி எப்படி நடந்துக்கணும், யார் யாரை எந்தெந்த டீம்ல போடலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன் போகுது. இந்த இடத்துல தீபக், ரஞ்சித், அருண் பிரசாத் இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. தீபக்கை பொறுத்தளவுல கிச்சன் டீம்ல நானும் இருக்கிறேன், ஜாக்லின், அருண் பிரசாத் இவங்களும் இருக்கட்டும், கட் பண்ணி கொடுக்கறதுக்கு ராணவையும் சேர்த்துப்போம், அதே மாதிரியே மஞ்சரியும் கிச்சன் டீம்ல போட்டலாம். அப்படி போட்டோம் அப்படின்னா மஞ்சரியை பொறுத்தளவுல எந்த பிரச்சனையுமே பண்ண மாட்டாங்க. மஞ்சரியை கிச்சன் டீம்ல போடல அப்படின்னா மஞ்சரியால கிச்சன் டீம்ல பல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தீபக் பேசுறாரு. பக்கத்துல இருக்கிற டப்பா அருண் வந்து இல்ல மஞ்சரி கிச்சன் டீம்ல வேண்டாம், மஞ்சரி கிச்சன் டீம்ல இருந்தா கிச்சன் டீமுக்குள்ளேயே பல பிரச்சனைகள் வரும், எனக்கும் மஞ்சரிக்கும் செட் ஆகாது, ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்கும் செட் ஆகாது, அதனால மஞ்சரியை போட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முதல் ரவுண்ட்ல சொல்றாரு. இதுக்கு தீபக்கை பொறுத்தளவுல இல்லப்பா டீம்ல போடலன்னா மஞ்சரியால பல பிரச்சனைகள் வரும், அவங்க தான் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி ரஞ்சித்தோட கேப்டன்சியை புடுங்கிருவாங்க, அதனால அவங்கள கிச்சன் டீம்ல போடுறதுதான் சேஃப்டி அப்படிங்கிற மாதிரி தீபக் சொல்றாரு. அதுக்கப்புறமா இந்த டப்பாவை பொறுத்தளவுல இல்ல மஞ்சரி கிச்சன் டீம்ல இருந்தாங்க அப்படின்னா தேவையில்லாம முத்துக்குமரன் வருவான், சாச்சனா வருவாங்க, பல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல டப்பா சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட தீபக்க பொறுத்தளவுல ஆமாடா நீ சொல்றது சரிதான்டா, முத்து சாச்சனாலாம் வந்தா தாங்கவே முடியாது, இரிட்டேட் பண்ணிடுவாங்க, அதனால வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றாரு. என்ன தீபக் இப்படி பேசிட்டீங்க, உங்க மேல எங்களுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு, நானும் Vijay Tv ப்ராடக்ட் தான், விஜய் டிவில வேலை பார்க்கறவனுக்கு மட்டும்தான் சொம்பு தூக்குவேன் அப்படிங்கிற அளவுக்கு கேவலமா பேசுறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, பல இடங்கள்ல முத்துக்குமரன் வந்து தீபக்கு சப்போர்ட்டா நின்றுருக்காரு. விஜய் டிவில வேலை பார்க்கிற அருண், சத்யா, விஷால் இவங்க எல்லாருமே தீபக்கோட முதுகுல குத்துற நேரங்கள்ல அண்ணன் இவனுங்க எல்லாருமே பச்சோந்தி உன் முதுகுல குத்திட்டு இருக்கானுங்க, இவனுங்க யாரையும் நம்பாத, உன்னோட கேம் ஆடு அப்படிங்கிற மாதிரி தீபக்கு அட்வைஸ் பண்ண ஒரு நபர் தான் முத்துக்குமரன். அது மட்டும் இல்ல, எல்லா இடங்கள்லயும் தீபக் எனக்கு அண்ணன் மாதிரி, தீபக் ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல உங்களுக்கு நல்ல சர்டிபிகேட் கொடுக்கிற ஒரு ஆள் தான் முத்துக்குமரன். அந்த ஒரு நபரை இவ்வளவு இழிவா நீங்க பேசுவீங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. இதே மாதிரி தான் தீபக்கோட கேப்டன்சிலையும் அருண் பிரசாத் வந்து கிச்சன் இன்சார்ஜா ரொம்பவே கேவலமா நடந்துப்பாரு. அந்த இடத்துல தீபக்கை பொறுத்தளவுல நியாயமா நடந்துக்கிறேன், பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பெல்லாம் சொல்லியிருந்தாரு. அதுவுமே ஒருதலை பட்சமா தான் இருந்துச்சு. அருணுக்கு சாதகமா தான் பல இடங்கள்ல தீபக் பேசினாரு. நேத்து கூட ஜாக்லின் வந்து விஷால் உங்களை டார்கெட் பண்றான், விஷால் உங்களை பல இடங்கள்ல கலாய்க்கிறான், நீங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருந்தா உங்களோட காம்போ ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது தீபக் என்ன சொல்லுவாரு, எனக்கு விஷால் ரொம்பவே பிடிக்கும், அவன் தான் இப்படி இருக்கான் ஏனே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. நீங்க யாரு கூட வேணாலும் இருங்க, எப்படி வேணாலும் இருங்க, ஆனா போலியா மட்டும் நடிக்காதீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கருத்து. ஆமா தானங்க, முத்துக்குமரன் மேல ஏதாவது தவறு இருக்குது இல்லைன்னா உங்களுக்கு முத்துக்குமரனை பிடிக்கல அப்படின்னா அவங்ககிட்ட நேரடியாவே சொல்லலாமே. இந்த Vijay Tv கும்பல் கூட உட்கார்ந்து முத்துக்குமரனை குறை சொன்னீங்க அப்படின்னா பாக்குறதுக்கு கேவலமா இருக்குங்க. உங்க மேல மக்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது, அதை கெடுத்துக்கிடாதீங்க. அதுலயும் குறிப்பா இந்த டப்பா அருண் கூட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நீங்க முத்துக்குமரனை இழிவா பேசுனீங்க அப்படின்னா உங்களோட தரம் தாழ்ந்துரும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த Vijay Tv குள்ளநரிகள் எல்லாருமே சேர்ந்து ஒட்டு மொத்தமா முத்துக்குமரனை டார்கெட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே தீபக் கிட்ட இருந்து நீங்க இதெல்லாம் எதிர்பார்த்தீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.